Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் பதிமூணாம் தேதி அதி பயங்கரமான கார்த்திகை தீபமானது வருதுங்க. இந்த கார்த்திகை தீபத்திலிருந்து இதனுடைய கிரகங்களின் மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா இதனால நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சோ அதுல இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, மேச ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரகங்களுடைய மாற்றத்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சோ மேச ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பம்சம் என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் ரொம்பவே ஒரு மங்களகரமான நாளாக சொல்லலாம். அதாவது இந்த சிறப்பான நாளில் விளக்கேற்றி வைத்தல் என்பது நீண்ட காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லலாம். கோவில்களிலும் வீடுகளிலும் தினமும் விளக்கேற்றுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அதிலும் பாத்தீங்கன்னா ஆன்மீகம் வாயிலாக தீபங்களுக்கு பெரும் முக்கியத்துவம் தரப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளை வருடா வருடம் நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த நாள் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மங்களகரமான அமோகமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் கோவில் குளங்களுக்கு செல்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த கார்த்திகை தீபத்துடைய விளக்குகளின் வகைகள் பல வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விளக்குகளில் ஐந்து முகம் இருக்குங்க. ஐந்து முக விளக்குகளை அனைத்து நேரங்களிலும் நம்மால் ஏற்றி வைப்பது என்பது நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஒரு முகமோ இரண்டு முகமோ தினமும் உங்க வீட்டில் விளக்குகளை ஏற்றி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதிகாலை சூரியன் உதிக்கும் முன்பும் மாலையில் அந்தி சாயும் முன்பும் வீட்டின் வாசலில் தெளித்து கோலம் விட்டு உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி நீங்க விளக்கேற்றி வைக்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில நேர்மறை சக்திகள் சூழ்ந்து வாழ்வில் இருள் விலகி ஒளி பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஒவ்வொரு முகமுடைய விளக்கிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால விளக்கு ஏற்றும் போது நமக்கு அதிக சக்தி வாய்ந்த நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த விளக்கேற்றுவதற்கு முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா திசையை கண்டிப்பா பார்க்கலாம். தீபத்தை வடக்கு திசை நோக்கி ஏற்றுவது நம்முடைய அறிவு வளர்ச்சியும் செல்வ வளர்ச்சியும் சேர்த்து தரும் அப்படின்னு சொல்லலாம். கிழக்கு திசையில் ஏற்றிங்கன்னா உங்களுடைய துன்பங்களை நீக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேற்கு திசையில் விளக்குகளை ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் தொல்லைகளும் தோஷங்களும் இதனால போகலாம். எக்காரணத்தை கொண்டும் பாத்தீங்கன்னா தெற்கு திசையில் தீபங்களை ஏற்றவே கூடாதுங்க.
இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்றுவதற்கு ஒரு வழக்கமான ஒரு விஷயமா வைத்திருக்காங்க. அதாவது இந்த மாதிரி விஷயங்களை நம்மளுடைய முன்னோர்கள் இதுவரை கடைபிடித்து வராங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல விளக்கு ஏற்றக்கூடிய எண்ணெய்க்கு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக நல்லெண்ணெயால் விளக்கு ஏற்றலாம். அதே போல ஐந்து வகையான எண்ணெய்களை கொண்டும் தீபங்களை ஏற்றுவாங்க. அதாவது வேப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் இந்த மாதிரி கலந்து பஞ்ச முகங்கள் கொண்ட விளக்குகளை ஏற்றி பூஜைகள் செய்யும் போது உங்க வாழ்க்கையில சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு இறையருள் முழுமையாக கிடைக்குங்க. அதே போல இந்த கார்த்திகை தீபம் வழிபடுவதற்கு ஒரு முறை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமா இந்த விஷயத்த எல்லாரும் தெரிந்திருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது திரு விளக்குகள் இறைவனின் பிரதிநிதியாக பார்க்கப்படுவதால் அவற்றுக்கான மரியாதையும் நீங்க கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இதனால பூஜைக்கு ஏற்றப்படும் திருவிளக்கிற்கு பால், சர்க்கரை, கற்கண்டு இந்த மாதிரி பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து நீங்க கார்த்திகை தீபத்தன்று அவல் பொரியில் வெள்ளப்பாகு சேர்த்து கார்த்திகை பொறி படைத்து வழிபாடு செய்தால் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை உங்க வீட்டு சுவாமி அறையில் ஏற்றி தெரிந்த ஸ்லோகங்களை பாடி கற்பூர தீபாராதனை செய்து வழிபடலாம். இந்த தீப திருநாளில் திருவிளக்கின் மகிமைகளை நீங்க தெரிந்து கொண்டு செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா நன்மைகள் கிடைக்கலாம். விளக்குகளை அணைப்பதற்கும் நிறைய விதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெறும் வாயினால் விளக்கை ஊத்தி அணைப்பது உங்களுக்கு தீமையை தருங்க. விளக்கை அணைக்கும் போது பூ அல்லது நீர் துளி அல்லது பால் துளியை கொண்டு விளக்கினை அமர்த்தலாம். அதே போல நீங்க விளக்கு ஏற்றும் போது ஏதாவது ஒரு பித்தளை தட்டு வைத்து விளக்கேற்றுவது உங்களுக்கு பல வகையில் நன்மையை தருங்க. ஸோ இந்த கார்த்திகை தீபத்துடைய முக்கியத்துவம் என்னன்னு பார்த்திருப்பீங்க. அடுத்ததாக மேச ராசினியர்களுக்கு இதனுடைய கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே மேச ராசினியர்கள் எப்பொழுதுமே மனதில் பட்டதை மறைக்காமல் பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கடக ராசியில் நீச்சம் பெற்று சென்றிருக்கிறார். இதனால எல்லா காரியங்களிலும் கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டத்தில் அக்கறை உங்களுக்கு தேவைப்படலாம். மருத்துவ செலவுகளும் மற்ற வழிகளில் வீண் விரயங்களும் ஏற்படலாம். திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்துவதில் பிரச்சனை வரலாங்க. எதையும் யோசித்து செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை வரவு உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் இருக்கலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா செலவு உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் இரு மடங்காக கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வக்கரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பனிரெண்டுக்கு அதிபதியாக இருக்கிறார் குரு பகவான். விரியாதிபதியான குரு பகவான் வக்கரம் பெறுவது ஒரு வகையில உங்களுக்கு நன்மை அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் குரு பகவான் பாக்கிய அதிபதியாக உங்களுடைய ராசியில் விளங்குவதால் ஒரு சில காரியங்களில் தடை, தாமதம் இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு வரதான் செய்யுங்க.
பெற்றோரின் உடல்நலில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக கவனம் தேவைப்படலாம். உற்றார் உறவினர்களின் பகை அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனைகளை தைரியத்தோடு எதிர்கொள்வீர்கள். கொடுக்கல் வாங்கல்களில் இந்த காலகட்டத்தில் பொறுப்பு சொல்வதால் தேவையற்ற பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு தொழில் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான். இவர் சிறப்பாக செயல்பட்டால்தான் தொழில் வளர்ச்சியும் லாபமும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் பகை கிரகமான செவ்வாயின் பார்வையால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உங்களுக்கு குறுக்கீடுகள் அதிகரிக்கும். ஒருவரை நம்பி செயல்பட இந்த காலகட்டத்தில் முடியாது. தன் வேலை தானே செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையலாம். அதாவது தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் மேசராசி நேயர்களுக்கு நல்லதுங்க. இந்த நேரத்தில் தன்னம்பிக்கை மட்டுமல்லாது தெய்வ நம்பிக்கையும் அதிகம் தேவைப்படும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்தில் மேசராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது மேசராசி நேயர்களுக்கு யோகம்தான். இந்த காலம் ஒரு இனிய காலமாக உங்களுக்கு அமையலாம். சிக்கல்களில் இருந்தும் சிரமங்களில் இருந்தும் விடுபடுவீர்கள். பக்க பலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யவும் உங்களுக்கு நிறைவே உதவுவாங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கலாம். புதிதாக முதலீடு செய்வது, தொழிலை விரிவுபடுத்தலாமா என்று நிறையவே சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவியும் எதிர்பாராத புதிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று எண்ணும் மேசராசினியர்களுக்கு மேலோங்கும். கடக ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதி வக்ரம் பெறுகிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனாக மட்டுமல்லாமல் அஷ்டம அதிபதியாகவும் விளங்குகிறார். இவர் வக்ரம் பெறுவது இந்த நேரத்தில் சில இடர்பாடுகள் உங்களுக்கு நீங்கலாம். நீண்ட நாட்களாக கைகூடாத காரியங்கள் கைகூடும். கடன் சுமை குறைய புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். உடன் பிறப்புகளின் உதவி கிடைத்து மகிழ்வீங்க. இடமாற்றம் இனிமை தரும் விதம் அமையலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தின் பிற்பகுதியில் நற்பலன்கள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். அதே போல மேச ராசியில இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கலாம். மாணவ மணிகளுக்கு கல்வியில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை அதிகரிக்கும். இதனால உங்களுக்கு உடல் ரீதியான சிறு தொந்தரவுகள் வரலாம். அதனால கவனமுடன் செயல்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மேச ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மேச ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரகங்களின் மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ மேச ராசினியர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மேச ராசினியர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.